Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான திருப்பூர் ஸ்பெஷல் தக்காளி சிலவரைத்த குழம்பு தானுங்க. இது ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக செய்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பல் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சிலவரைச்ச குழம்புக்குங்க சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் போடணுங்க. நீங்கள் எவ்வளோ கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து அளவாக போட்டுக்குங்க. இது ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி அளவுக்கு இருக்கும். ஆயில் இந்த வெங்காயம் வதக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்குறேன். இருக்கட்டும், வதக்கிக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. நல்லா வதங்கணும், வதங்கட்டும். நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கிக்கணும். வரமிளகாய் ஒரு அஞ்சு, கருவேப்பிலை சிறிது, இதுவும் வதக்கிக்கலாம். ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன், மிளகு ஒரு கால் டீஸ்பூன். வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு முக்கால் வாசி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு நாலு மீடியம் சைஸுங்க, இது போல் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுவும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாங்க. இது சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக போடுறது. வதங்கட்டும். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது.
இருக்கட்டும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். தக்காளி நல்லா வதங்கிடணுங்க. தேங்காய் சிறிது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம், நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். மல்லித்தூள் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேங்க. நீங்கள் எவ்வளவு தக்காளி வெங்காயம் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. வதக்கலாம். வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி ஆற வச்சுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி அரைக்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. முந்திரி ஒரு பத்து முந்திரி போடுறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் டெக்ஸ்டர், இதுக்காக போடுறது. நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டுங்க. பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு மூணு, கஸ் சோம்பு ஒரு கால் டீஸ்பூன். கசகசா போட வேண்டியது இல்லைங்க, ஏன்னா நம்ம முந்திரி போட்டிருக்கிறோம். நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விடுறேன். சூடாகட்டும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க, பொரியட்டும். கருவேப்பிலை சிறிது கலந்து விட்டுறேங்க.
அடுத்து இந்த அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை போட்டுக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு கொஞ்சம் கலந்து தேவையான அளவு விட்டுக்குங்க. அதிகமாக தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி ஒரு கொதி வந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கிறோம், அதனால ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. இந்த இது போல் இருக்கணும். இன்னுமே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ரொம்பவும் விடக்கூடாது. இது போல் இருக்கணும். ஒரு கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. இது போல் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. டக்குன்னு செய்திடலாம், ரொம்பவே ஈஸி. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. அருமையான தக்காளி குழம்பு ரெடி. கொதி வந்துடுச்சுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கிறோம், அதனால பச்சை வாசம் இருக்காது. ஒரு கொதி வந்தால் போதும், நீ இறக்கிடலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இதழ் தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி போட்டிருக்கிறேன். அருமையான தக்காளி குழம்பு ரெடி. அருமையான சோள இட்லி இந்த ரெசிபியும் போடணுங்க. ரொம்ப அருமையாக அருமையான தக்காளி குழம்பு ரெடி. சோள இட்லியும் தக்காளி குழம்பும் தாங்க. இந்த மெத்தட் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.